Thaiveedu, February 2023. சம்மாந்துறை வட்டார வழக்கில் பிறமொழிச் சொற்கள். எழுதி வாசிப்பவர் எம்.ஐ.எம். சாக்கீர். சம்மாந்துறை பிரதேசம் கிழக்கு மாகாணத்தில் மட்டக்களப்பு வாவியின் தென் அந்தத்தில் அமைந்துள்ளமையினாலும் கண்டிக்கான கிழக்கு கரையிலிருந்து தொடங்கும் பிரதான காட்டுவழிப் பாதைகள் ஐந்தினது தொடக்கப் புள்ளியாகவும் இருப்பதனால் இங்கு பல்வேறு வணிகப் புழக்கங்களும் பிற நாட்டார் தொடர்புகளும் அதிகம் காணப்பட்டுள்ளன. காலனித்துவ காலத்துக்கு முன்பிருந்தே மத்திய கிழக்கு, பாரசீகம், தென்னிந்திய சோழமண்டலக் கரையின் துறைமுகங்கள், தூரகிழக்காசிய நாடுகள் போன்றவற்றின் தொடர்புகளும் நிலவி வந்துள்ளன. இலங்கையில் நிலவிய காலனித்துவ கால ஆட்சியின் செல்வாக்கும் காணப்பட்டுள்ளது. இவர்களில் போர்த்துகேயரை விட ஒல்லாந்து, ஆங்கிலேய ஆட்சிக் கால செல்வாக்கு அதிகமாக உள்ளது. சம்மாந்துறை ஒல்லாந்தர் ஆட்சிக் காலம் வரை கண்டி ராசதானியுடனான தொடர்புகளுடன் காணப்பட்டமையினாலும் மேலும் இலங்கையின் தென்பகுதியிலிருந்து கொன்ஸ்டன்டைன் டீசாவினால் இனச் சுத்திகரிப்பு செய்யப்பட்ட 4000 முஸ்லிம் குடும்பங்கள் கண்டி மன்னன் செனரத்தினால் இங்கு குடியமர்த்தப்பட்டமை போன்றவற்றினால் சிங்கள பிரதேசங்களிலிருந்து வந்தவர்களும் அவர்களில் பிற நாட்டு வர்த்தகத்துடன் தொடர்புடைய குடிகளும் இங்கு பரம்பியிருந்தனர். இதனால் அவர்களுடன் தொடர்புடைய தனித்துவமான சொற்களும் இங்கு புழங்கத் தொடங்கியது. சமய ரீதியாக இஸ்லாத்தை பின்பற்றும் பெருமளவான மக்கள் இங்கு காணப்படுவதனால் இவர்களிடம் தென்னிந்திய மார்க்க பிரசாரகர்களின், குறிப்பாக கேரள தொடர்புகள், காயல்பட்டின தொடர்புகள் காரணமாக அவர்களின் மொழி பண்பாட்டில் இருந்த பல சொற்கள் இங்கும் புழக்கத்துக்கு வந்தன. உதாரணமாக கேரளத்திலிருந்து வந்த மலையாளத்து லெப்பை, கையூம் லெப்பை ஆகிய மார்க்க உபன்யாசகர்களின் சமாதிகள் இன்றும் சம்மாந்துறையில் காணப்படுகின்றன. அவர்களோடு தொடர்புடைய தாய்வழி குடிவழிமுறைகளும் இன்றும் சம்மாந்துறையில் வழக்கில் இருக்கின்றன. அதேவேளை வட இந்திய மார்க்க கல்விக்கூடங்களுக்கு, தேவ்பந்த் போன்றவற்றுக்கு ஓதச் சென்ற அறிஞர்கள் மற்றும் டெல்லி மர்கஸ் போன்ற இடங்களில் இருந்து வந்த சிந்தனை பள்ளிகள், ஸ்கூல் ஆஃப் தாட்ஸிலிருந்து ஹிந்தி, உருது, பாரசீக சொற்களும் புழக்கத்திற்கு வந்தன. அடுத்து மத்திய கிழக்கிற்கு தொழில் நிமித்தம் புலம்பெயர்ந்து சென்றவர்களினால் பெருமளவு அரபு சொற்கள் மற்றும் பாவனை பொருட்கள் அறிமுகப்படுத்தப்பட்டன. இவை பண்பாட்டு கூறுகளின் துரித மாற்றத்திற்கும் வழிவகுத்தது. இதனால் அரபு மொழி சொற்கள் ஏராளமாக புழங்கத் தொடங்கின. இப்பகுதியில் புழக்கத்தில் உள்ள பிற மொழி சொற்கள் சிலவற்றின் பட்டியலை நோக்கலாம். அரபு மொழி சொற்கள்: அக்பர், அசர், அசல், அமல், அல்வா, அஸ்ரத், அரிசு, ஆசாமி, ஆமீன், ஆலிம், இஃப்தார், இல்மு, இன்சான், இஷா, ஈமான், ஒழு, உழு, கபர், மிஸ்வாக், கவன், கபன், கிதாபு, குர்ஆன், சதகா, சகாத், சபூர், சுபஹு, சுர்மா, சுன்னத்து, சைத்தான், சுன்னத், தமாம், நஜீஸ், நப்ஸ், நிக்கா, மஹ்ரிப், மத்ரஸா, மவுத், மஹ்சர், மலக், முஸ்வத், முசல்லா, மௌலானா, மௌலவி, வசூல், பலாய், ராகத்து, ரூஹு, ரோஹு, ஹக், ஹயாத், ஹலால், ஹராம், ஹஜ், சஹர், ஜின் போன்ற சொற்களை குறிப்பிடலாம். ஆங்கில மொழி சொற்களாக அருளோட்டு, ஆஸ்பத்திரி, இன்ஜின், இன்ஜினியர், ஏக்கர், ஓசி, கொலனி, கோடு, கோப்பி, கோர்மந்து, சர்க்கஸ், சீமந்து, soup, cheque, shirt, ticket, number, bus, biscuit, புனல், பென்சில், பெட்டீஸ், யார், டாக்டர், பெனியன், ரோட் போன்றவற்றை குறிப்பிடலாம். உருது மொழி சொற்களாக சேரி, சப்பாத்தி, சவ்வரிசி, மாஹோல், ஜமான், துன்யா, ரொக்கம் போன்ற சொற்களை குறிப்பிடலாம். ஒல்லாந்து மொழி சொற்களாக அட்வொகேட், அப்பிள், அறுத்தாப்பு கிழங்கு, ஆசி, ஆடத்தன், ஏர், கக்கூஸ், கந்தோர், கலாபரை, கேத்தல், கொக்கி, தபால், நொத்தாரிசு, ஃபிஸ்கால், ப்ரோ, போத்தல், மோல், வக்கர், வீறு, லாட்ஜ், ராக்கை போன்ற சொற்களை குறிப்பிடலாம். போர்த்துகீச மொழி சொற்களாக அச்சாறு, அலவாங்கு, அலுகோசு, அலுமாரி, அன்னாசி, ராத்தல், ரோதை, கடதாசி, கதிரை, கப்பாத் பண்ணுதல், கமீஸ், கரத்தை, கஜு, களிசன், குசினி, கொய்யா, கோப்பை, கோவா, சப்பாத்து, சலாது, சாவி, சீமெந்து, சூப்பு, தவறானை, தாச்சி, துவாய், தோம்பு, நத்தார், பப்பாளி, பட்டாசு, பட்டாளம், பான், பிட்டிசம், பிஸ்டோல், பீங்கான், பீப்பா, பீரிஸ், புரொக்டர், புனல், பேனை, பைலா, பொத்தான், போரணை, மேசை, ஜன்னல், லேஞ்சி, வாங்கு, வாத்து, விசுகோத்து, பிராந்தி, விநாகிரி, ராபிள் கிழங்கு, ரேந்தை, ரோசா போன்ற சொற்களை குறிப்பிடலாம். சமஸ்கிருத மொழியிலிருந்து அமிசம், அனாதை, கல்யாணம், சம்பந்தி, சாதிசனம், சாணக்கியம், துவேசம், தோஷம், நஷ்டம், மச்சம், வைத்தியர் போன்ற சொற்கள் புழங்குகின்றன. சிங்கள மொழி சொற்களாக ஆப்பை, கரத்தை, புட்டுவம், சல்லி, மல்லி, ஒருலோசு போன்ற சொற்களும், பாரசீக மொழி சொற்களாக அந்தஸ்து, சந்தா, பாங்கு, ஷோக்கு போன்ற சொற்களையும், மலாய் மொழி சொற்களாக மங்குஸ்தான், ரம்புட்டான், தூரியம், ரம்பை, தொதல், சாரம் போன்ற சொற்களை குறிப்பிடலாம். இவை உட்பட பொம்மை பிராகிருதத்திலிருந்தும், கிச்சடி மராத்தியிலிருந்தும், அச்சா ஹிந்தியிலிருந்தும், சம்பான் சீன மொழியிலிருந்தும், துவக்கு துருக்கி மொழியிலிருந்தும் சொற்கள் வழக்கில் இருந்துள்ளன. தற்காலத்தில் பல சொற்கள் புதிய சொற்களால் பிரதியிடப்பட்டுள்ள அதேவேளை மேலும் பல அரபு, ஆங்கில சொற்கள் சாதாரணமாகவே பேச்சு வழக்கில் கலந்துள்ளன. இச்சொற்கள் ஒவ்வொன்றினதும் மூலங்களை தேடிச் செல்கின்ற போது இன்னும் பல சுவாரஸ்யமான வரலாறுகளையும் பண்பாட்டு கூறுகளையும் கண்டுகொள்ளலாம். சொற்கள் மேலும் வளரும். நன்றி.